கன்னிராசியை எடுத்துக்கொள்வோம். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதனை நாம் கச்சிதமாக செய்ய வேண்டும். யாரையும் புண்படுத்தக்கூடாது. ஒரு ப்ளஸ் வந்தால் அதனை நாம் பல பேருடன் பகிர்ந்து கொள்ளலாம். ஆனால் ஒரு மைனஸ் என்று வரும் பொழுது அதை முழுவதுமாக நாமே எடுத்துக்கொள்ள வேண்டும். பொறுப்புகளை நாம் சுமர்ந்தாலும் மற்றவர்களுக்கு நம்மால் முடிந்தவரை அனுகூலமான பலன்களை மட்டுமே கொடுக்க வேண்டும். கடினமான உடல் உழைப்பை வெளிப்படுத்த வேண்டும் என்றால் எப்பொழுதும் அதற்கு தயாராகவும் கச்சிதமாக பொருந்தக்கூடிய நபர்களாகவும் இருக்கக்கூடியவர்கள் தான் இந்த கன்னிராசிக்காரர்கள். கன்னிராசிக்காரர்களுக்கு இது நாள் வரை ராசியில் கேது பகவான் அமர்ந்திருந்தார். அதனால் எதையுமே மிகவும் பர்ஃபெக்டாக செய்யக்கூடிய நபர்கள் முழுவதுமாக கவுந்தடித்து விட்டார்கள் என்று சொல்வதுதான் உண்மை. கன்னிராசிக்காரர்களுக்கு குருவின் பார்வை இப்பொழுது இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஓரளவுக்கு குருவின் பார்வை இவர்களுக்கு அனுகூலமான பலன்களை கொடுத்தாலும் இந்த குரு வக்கரமடைந்த பிறகு இவர்களுக்கு வரவேண்டிய சம்பத்துக்களாக இருந்தாலும் அல்லது இவர்களுக்கு வரவேண்டிய பேமெண்ட் போன்ற விஷயங்களாக இருந்தாலும் தெளிவாகவும் தீர்க்கமாகவும் வரவில்லை. இதனால் வெளியே கொடுத்த கமிட்மெண்ட்டை எங்களால் ஹானர் செய்ய முடியவில்லை என்று வருத்தத்தில் இருக்கக்கூடிய இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இப்பொழுது ராசிக்கு 7ஆம் இடத்தில் சனி பகவான் வந்து அமர இருக்கிறார். ஒரு பக்கத்தில் 7ஆம் இடத்தில் சனி பகவான், இது கண்டச்சனி என்று சொல்கிறார்கள். மறுபக்கத்தில் 10ஆம் பாவத்திற்கு குரு பகவான் வர இருக்கிறார். இது 10இல் குரு பகவான் வந்தாலும் தொழிலில் ஏதோ சின்ன சின்ன இடைஞ்சல்களை கொடுக்கும் என்று சொல்கிறார்கள். இதனால் மனதில் ஏதோ ஒரு பயம் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த ராகு கேது பெயர்ச்சியை எடுத்துக்கொள்வோம். முதலில் ராசியை விட்டு இவர்களுக்கு கேது பகவான் வெளியே செல்கிறார். இதனால் வரை ராசியில் கேது பகவான் அமர்ந்து இவர்களை மொத்தமாக சுருக்கி விட்டார்கள். நிறைய கன்னிராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்துக்கும் முயற்சியே எடுக்கவில்லை. என்ன நடக்கிறதோ அதுவே நடந்துட்டு போகட்டும் என்று முடங்கி விட்டார்கள். ஏதோ ஒரு விஷயத்தை பறிகொடுத்தது போல், ஒரு டிப்ரெஷனில் இருப்பது போல், ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸில் இருப்பது போல்தான் இது நாள் வரை இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது 1-2 முறை முயற்சி செய்தார்கள். இறங்கிய பக்கம் எல்லாம் இவர்களுக்கு நஷ்டமும் அடியுமாக இருந்ததனால் எதையுமே முயற்சி செய்யாமல் ஒரு பறிகொடுத்தது போல் இருக்கிறார்கள். முதலில் இந்த கேது பகவான் இவர்களுக்கு ராசியை விட்டு வெளியே செல்வதன் மூலம் இனி பேக் டு ஸ்கொயர் ஒன் என்று சொல்வதைப் போல் இவர்கள் மிகவும் கலகலப்பாகவும் பரவசமாகவும் உல்லாசமாகவும் அனைத்து விஷயங்களையும் இவர்கள் புத்தி கூர்மையுடனும் புத்திசாலித்தனத்துடனும் அணுகுபவர்களாகவும் மேலும் மேலும் வெற்றிக்கு தயாராகி விடுவார்கள். 12ஆம் இடத்தில் கேது பகவான் இனி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டங்களில் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். பித்துர் வர்க்கத்தில் இவர் கவனமாக இருக்க வேண்டும். கேது பகவான் முதலில் சூரியனின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது, பிறகு கேது பகவான் பூர நட்சத்திரம் சுக்கிரனின் நட்சத்திரத்துக்கு வரும் பொழுது இவர்களுக்கு வெளிநாட்டு தொடர்பாக இருந்தாலும் கண்டிப்பாக திடீர் லாபம், திடீர் வெற்றி என்பது ஏற்படும். கொடுத்த வாக்கை இவர்களால் காப்பாற்ற முடியும். மேலும் கேது பகவான் மக நட்சத்திரமான சொந்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது அனைத்து விஷயங்களையும் இவர்கள் எந்தெந்த விஷயங்களில் சிக்கலில் மாட்டியிருந்தார்களோ அதிலிருந்து வெளியே வந்து விடுவார்கள். மேலோட்டமாக பார்க்கும் பொழுது கேது பகவான் ராசியை விட்டு வெளியே செல்வது இவர்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ். ஒரு பக்கத்தில் 10ஆம் இடத்தில் குரு, ஒரு பக்கத்தில் 7ஆம் இடத்தில் சனி. இந்த இரண்டு விஷயங்களும் இவர்களுக்கு இடையூறு கொடுப்பது போல் இருந்தாலும் அனைத்து இடையூறுகளையும் தூள் தூளாக தவிடுபொடியாக ஆக்கக்கூடிய ஆற்றலை 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவின் பார்வையில் அமர்ந்த ராகு பகவான் கொடுப்பார். ஏனென்றால் 6ஆம் இடத்தை வெறும் 6ஆம் இடமாக மட்டும் எடுத்துக்கொள்ளாமல் 10ஆம் இடத்திற்கு 9ஆம் இடமாகவும் 9ஆம் இடத்திற்கு 10ஆம் இடமாகவும் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த 1.5 வருடை காலம் என்பது இவர்களுக்கு லைஃப்ல ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட், ஒரு பெரிய ஜாக்பாட். இவர்களுக்கு நிறைய புதிய வாய்ப்புகள் என்பதும் சந்தர்ப்பங்கள் என்பதும் கண்டிப்பாக வரும். குறிப்பாக மீடியா சம்பந்தப்பட்ட துறைகளில் இருக்கிறோம், ஊடகம் சம்பந்தப்பட்ட துறைகளில் இருக்கிறோம், இயல் இசை நாடகம் போன்ற துறைகளில் இருக்கிறோம், நாங்கள் வெளிநாட்டுக்கு செல்ல வேண்டும், ஒரு நல்ல வாய்ப்புக்காக காத்திருக்கிறோம் என்று எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய நபர்கள் பூரணமாக தங்களது ஆற்றலை வெளிப்படுத்துவதன் மூலம் ஏராளமான புதிய வாடிக்கையாளர்களை தங்கள் பக்கம் ஈர்க்க முடியும். இதனால் நல்ல ஒரு வெற்றியை இவர்கள் அடைய முடியும். குறிப்பாக ராகு பகவான் குருவின் நட்சத்திரத்தில் முதலில் சஞ்சாரம் செய்யும் பொழுது, குரு என்பவர் இங்கு 4ஆம் வீட்டுக்கும் 7ஆம் வீட்டுக்கும் அதிபதியாக வருவதனால் இவர்களது வீடு வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு ஃபேஸ் லிஃப்ட், நெக்ஸ்ட் லெவல் என்று சொல்கிறோமா, அந்த அடுத்த கட்டத்திற்கு போகக்கூடிய அமைப்பை இங்கே இவர்கள் பெறுவார்கள். திருமண விஷயத்தில் காத்திருந்த நபர்களுக்கு ஒரு குட் நியூஸ் என்பது கிடைக்கும். பிறகு ராகு சொந்த நட்சத்திரமான சதயத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது இவர்களுக்கு ஒரு எதிர்பாராத டேர்னிங் பாயிண்ட் என்பது ஏற்படும். இந்த காலகட்டத்தை புத்திசாலித்தனமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். பிறகு ராகு என்பவர் அவிட்ட நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது இவர்களுக்கு வெற்றி ஸ்தானாதிபதியின் சாரத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்ய இருப்பதனால் பூரணமாக வெற்றியை அனுபவிப்பதற்கு, அதன் மூலம் தங்களது ஆற்றலை மேலும் விரிவாக்கம் செய்து கொள்வதற்கு, ஏராளமான புதிய வாடிக்கையாளர்களை தங்கள் பக்கம் ஈர்ப்பதற்கு, இவர்களை விட திறமை அல்லது படித்தவர்கள் அதிகம் இவர்களுக்கு எதிர்ப்புறத்தில் நின்றாலும் வெற்றி என்பது இவர்களுக்கு வரும். அந்த வெற்றியை தக்க வைத்துக் கொள்வதற்கு இந்த அதிர்ஷ்டம் மட்டும் பத்தாது, மேலும் நீங்கள் உங்களது திறமைகளை மெருகேற்றி கொள்ள வேண்டும். அதற்கேற்றாற் போல் உங்களை தயார்படுத்தி கொள்ளுங்கள். இது நாள் வரை கதறி கண்ணீர் சிந்து வந்த இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த ராகு பயிற்சி கேது பயிற்சி ஒரு பிரமாதமான ஜாக்பாட். இதனை நன்றாக அறுவடை செய்வதற்கு மேலும் மேலும் உங்களை தயாராக்கி கொள்ளுங்கள். பரிகாரம் என்று வரும் பொழுது இவர்கள் திங்கட்கிழமைகளில் ஒரு முறை நவக்கிரகங்களில் கேது ஸ்தலம் சென்று வருவது, முடிந்தால் திங்கட்கிழமைகளில் தொடர்ச்சியாக 7 வாரங்கள் வீட்டில் அருகே இருக்கக்கூடிய பிள்ளையாரை அருகம்புல் வைத்து இவர்கள் அர்ச்சனை அபிஷேகங்கள் செய்வது, அன்னதானங்கள் செய்வது, ஒரு முறை பிள்ளையார்பட்டி சென்று வருவதன் மூலம் ஒரு நல்ல மாற்றத்தை இவர்கள் உணர முடியும். கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு அற்புதமான அபிவிருத்தியான காலகட்டமாக இந்த ராகு கேது பயிற்சி என்பது அமைகிறது. வாழ்த்துக்கள். மேலும் பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இணைப்பில் இருங்கள்.
கன்னி ராசிக்குண்டான ராகு கேது பெயர்ச்சியை பத்தி பார்க்கலாம். கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா இந்த ராகு கடந்த வருடங்கள்ல 7ஆம் வீட்லயும் கேது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ராசில இருந்து நிறைய தடை, தாமதங்கள், மன விரக்தி, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணுனதுல பிரிவுகள், பிரச்சனைகள், நிம்மதி இல்லாம இருக்கிறது, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்திருப்பாரு. இப்போ இந்த கேது அப்படின்னு சொல்லக்கூடியவர் 12ஆம் வீட்டுக்கும் ராகு அப்படின்னு சொல்லக்கூடியவர் 6ஆம் வீட்டுக்கும் வரப்போகிறார். இது மிகப்பெரிய ஒரு மகாலட்சுமி கடாட்ச யோகங்க சார். எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா 6இல் ராகு, 12இல் கேது. 12ல கேது இருந்தா மோட்சம், முக்தி அப்படின்னு சொல்லுவோம். 6ல ராகு இருந்ததுன்னா மகாலட்சுமி யோகம், பண வரவு அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம். தொழில், நிரந்தர தொழில், தொழில வெற்றி அப்படிங்கிற அமைப்பு எல்லாமே உண்டு. இப்போ இது வந்து உங்களுக்கு கண்டச்சனியோட சேர்ந்து வர்றதுனால உங்க ஜாதகத்துல தசாபுத்திகள் நல்லா இருந்தா இந்த ராகு கேதுக்கள் மிகப்பெரிய யோகத்தை வாரி வழங்கிட்டு தான் போகும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. ராகுவை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா அவர் இருக்கக்கூடிய இடம் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்குது. ராசிக்கு 6ல ராகு இருந்ததுன்னா எப்பேற்பட்ட எதிரியாக இருந்தாலும் ஜெயிச்சிருவாங்க.
எப்ப வாண்டடா போய் சண்டை கட்டி அந்த இடத்துல ஜெயிச்சுட்டு வரக்கூடியதுதான் இந்த ராகு. அப்போ நிறைய வம்பு வழக்கு பிரச்சனைகள் எல்லாமே வரும். ஆனாலும் வந்தாலும் எப்பேற்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் ஜெயிச்சு அந்த இடத்துல வெற்றி வாகையை சூடக்கூடிய ஒரு அமைப்பு இந்த கன்னி ராசிக்கு ஏற்படும். அதே போல பாருங்க, ராகுங்கிறது நான்வெஜ், ராகுங்கிறது பாத்தீங்கன்னா அசைவ உணவுகள், கார வகைகள், இதெல்லாமே ராகுக்கு வந்துடும். இப்ப ஆறுங்கிறது வயிறு, இப்போ அதிகமா அதெல்லாமே எடுத்துக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை கொடுக்கும். ஃபாஸ்ட் ஃபுட் எடுத்துக்கிறது, நான்வெஜ் அதிகமா எடுத்துக்கிறது, இதெல்லாம் நடக்கும். அதனால வயிறு உபாதைகள் கண்டிப்பாக உண்டு. ஆறாம் இடங்கிறது வயிறு, அப்ப வயிறு உபாதைகள் சார்ந்த விஷயங்கள் உண்டு. அதனால உணவு கட்டுப்பாடுகள் ரொம்ப முக்கியம். ஆறாம் இடங்கிறது கடன், நோய், வழக்கு, இதெல்லாம் சொல்ற இடம். அப்ப கடன் இருக்கா? கடந்த வருஷத்துல லக்னத்துல கேது இருக்கும் பொழுது கடன் இருந்திருக்கும். அப்ப கடன் அடைக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். நல்ல வேலை வாய்ப்புகளை கொடுப்பார். வெளிநாடு வெளியூர் போய் வேலை செய்யறதுக்கு உண்டான அமைப்பு, அல்லது வெளி தேசம் போறதுக்கு உண்டான வாய்ப்பு, வெளி மாவட்டங்கள் போறதுக்கு உண்டான வாய்ப்பு, கடல் தாண்டி மலை தாண்டி போகணும்னு உங்க ஜாதகத்துல விதி இருந்தால் அதற்குண்டான வாய்ப்பை இந்த ராகுவே உங்களுக்கு முதன்மையாக ஏற்படுத்தி கொடுப்பார். அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது. நிறைய கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி எழுதி தோத்துட்டே இருக்கிறோம், எங்களை கவர்மெண்ட் வேலை கிடைக்குமா அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்க ஜாதகத்துல கவர்மெண்ட் வேலை கிடைக்கும் அப்படிங்கிற அமைப்பு இருந்தா இந்த காலகட்டங்கள் ராகு அள்ளி கொடுத்து கொண்டு போக போகிறார் அப்படிங்கிறதுலயும் மாற்றமே கிடையாது. கேஸ் ஏதாவது நடந்துட்டு இருக்கு அப்படின்னா இந்த கேஸ் உங்களுக்கு சாதகமாக விளங்கும், சாதகமாக வரும். ஏன்னா ராகு கேதுகளை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா நல்லா இருந்தா நல்லா இருக்காம பண்ணிரும், நல்லா இல்லாம இருந்தீங்கன்னா நல்லது பண்ணும். இதுதான் ராகு கேதுக்கள் செய்யக்கூடிய ஒரு வேலை. அப்ப கேஸ் ஏதாவது உங்க பேர்ல போய் ரொம்ப பிரச்சனை ஆயிட்டு இருக்குதுன்னா உங்கள் மீது இருக்கக்கூடிய அந்த பழி பாவங்கள் விலகி நீங்களே தப்பே நீங்க பண்ணியிருந்தாலும் நீங்க நிரபராதி அப்படிங்கிற ஒரு அமைப்பை இந்த ராகு கேதுக்கள் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அதே போல ராகு நாலாம் இடத்தை பார்க்கறதுனால ஒரு இடமாற்றம் பண்ணலாம், ஒரு வீடு மாற்றத்தை பண்ணலாம், ஒரு சொத்து மாற்றங்களை பண்ணலாம், இப்படிங்கிற ஐடியா எல்லாமே வந்துட்டே இருக்கும். அதே போல ஆரோக்கியத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கிற மாதிரியும் அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கண்டிப்பாக இந்த வருடம் கிடைக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. இப்பவே பாத்துட்டீங்கன்னா ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு சின்ன வில்லங்கம் ஏதாவது வந்து அந்த இடத்த வித்தரலாம், அல்லது வேற இடத்த ஏதாவது வாங்கிக்கலாம் அப்படிங்கிற ஐடியா எல்லாமே இருக்கும். சோ அதெல்லாமே பாத்துட்டீங்கன்னா இந்த ராகு கேது பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு வேலை தான். இப்ப உங்களுக்கு 6ல ராகு இருந்து 12ல கேது இருந்து 4ஆம் இடத்து ராகு தொடர்பு கொள்றதுனால ஒரு இடமாற்றம் உண்டு. அப்படி ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்ததுன்னா தாராளமா மாற்றிக்கொள்ளுங்க. அப்படி மாறும்போது இந்த இந்த நாட்களை பயன்படுத்தி கொள்ளுங்க, கண்டிப்பாக வெற்றி வாகைகள் உண்டு. அதற்கப்புறம் நல்ல லாபங்களும் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் காட்டுது. அதே போல ராகு பாத்துட்டீங்கன்னா 8ஆம் இடத்தை தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்கிறார். 8ஆம் இடத்தை தொடர்பு திடீர் பணவரவு, திடீர் அதிர்ஷ்டங்கள், ஆனா சின்ன சின்ன அவமானங்களும் கொஞ்சம் மன ரீதியான கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. ரகசியங்கள், புதையல்கள், உங்க குடும்பத்துல வந்து சொத்து சார்ந்த பிரச்சனைகள், அதாவது சொத்து சார்ந்த விஷயம் ஏதாவது உங்களுக்கு தெரியாம ஏதாவது ரகசியம் இருக்குது, அந்த ரகசியம் எல்லாமே உங்களுக்கு தெரியறதுக்கு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளை கொடுப்பார். அதே போல பாத்தீங்கன்னா கணவர் வழி, மனைவி வழியில் இருக்கக்கூடிய சொத்துக்களுக்கு ஏதாவது பிரச்சனையா இருக்குது அப்படின்னா அதெல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல பேசுறப்ப அதற்குண்டான வெற்றி வாகைகள் உங்களுக்கு உண்டு. அந்த சொத்துக்கள் வருவதற்குண்டான வாய்ப்புகளும் ராகுனால ஏற்படும். அடுத்தது கேது. கேது பொறுத்த வரைக்கும் வந்து 12ல இருக்குது. அப்ப 12ல இருந்ததுன்னா தீர்த்த யாத்திரை, ஆன்மீக வழிபாடு, நல்ல குரு கிடைப்பது, நிறைய ராமேஸ்வரம் போகிறோம், அங்க போறோம், இங்க போறோம், காசி கயா போறோம், இதெல்லாம் எங்களுக்கு வாய்ப்புகளே இல்லாம இருக்குதுன்னா அந்த வாய்ப்புகள் எல்லாமே கன்னிராசிக்கு இந்த வருடங்கள் நடப்பதற்குண்டான அதீத வாய்ப்புகள் இருக்கு. அதே போல அதிக பயணங்கள் இருக்கு. தூக்கமே இருக்காது, தூக்கமே கெடும், தூக்கம் இருக்காது, நிம்மதி இருக்காது, நிறைய அலைச்சல் இருக்கு, உடம்பு வலி போட்டு புரட்டும், அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனா இருப்பினும் அதெல்லாம் பார்க்காம இறைவனுக்காகவும் உங்களுக்காகவும் தேடி அடுத்தடுத்த ஓட்டங்கள் உங்களுக்கு உண்டான விஷயத்தையும் அந்த இறைவனுக்கு உண்டான ஓட்டங்களையும் நீங்க ஓடிக்கிட்டே இருப்பீங்க அப்படிங்கறத முற்றிலும் உண்மை. அப்ப கேது பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ராசிக்கு ரெண்டாம் இடத்தை தொடர்பு கொள்கிறார். அப்ப ரெண்டாம் இடத்தை தொடர்பு கொள்ளும் போது என்ன பண்ணுவாருன்னா பணம் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனத்தை செலுத்தணும். தேவையில்லாத விரயங்கள் உண்டு. கடன் கொடுக்கல் வாங்கலையும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். தேவையில்லாத மூன்றாம் நபருடைய பஞ்சாயத்துக்கு, அடுத்தவங்க வீட்டு பஞ்சாயத்துக்கு போனீங்கன்னா அங்க நீங்க மூக்குடைஞ்சு வர்றதுதான் மிச்சமா இருக்கும். அதனால உங்க பிரச்சனையே இப்ப நிறைய இருக்குது. ஏன்னா கண்டச்சனி இருக்குது, உங்க குடும்பத்துக்குள்ளேயும் ஊர்பட்ட பிரச்சனை வரும். அதை விட்டுட்டு அடுத்தவங்க பிரச்சனைக்கு போனீங்கன்னா அடுத்தவங்க கர்மம் உங்களுக்கு ஏறி கேது டபுள் மடங்கா வேலை செஞ்சு தேவையில்லாத பிரிவினைகளை கொடுத்து விடும். அதனால கேது ரெண்டாம் இடத்தை தொடர்பு கொண்டா குடும்ப விஷயத்துல, பண விஷயத்துல இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்தது அவரே பாருங்க, 10ஆம் வீட்டை தொடர்பு கொள்றதுனால தொழில ஒரு மாற்றம் பண்ணலாம், தொழில் மாற்றம் பண்ணலாம், அல்லது இந்த தொழிலை தங்களுடைய பையனுக்கு கொடுத்துடலாம், அல்லது பையன் ஏதாவது தொழில் பண்ணிட்டு இருக்கிறீங்க, நீங்க ஏதாவது தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க, தொழிலை மாத்திட்டு வேற யாருக்கும் பார்ட்னர் கொடுத்துட்டு பணத்தை வாங்கிக்கலாம் அப்படிங்கிற ஐடியால நிறைய வரும். சோ தொழில் மாற்றம் பண்றதுக்கு ஒரு சிறப்பான அமைப்பாக இந்த கேது இருக்குது. அது உங்க ஜாதகத்துல தொழில் மாற்றம் பண்றதுக்கு அமைப்பு இருந்தால் தாராளமாக இந்த நாட்களை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஒரு தொழில் மாற்றம் பண்ணணும், தொழில் மாற்றம் பண்ணுனா தான் நல்லா இருக்கும், அல்லது இங்கிருந்து வெளிநாடோ வெளியூரோ உங்களுடைய பிசினஸ் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த கேது கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணி உங்களுக்கு அதை செயல்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. பயன்படுத்திக்கோங்க. இது மகாலட்சுமி யோகத்தோட வரக்கூடிய ராகுகேது பயிற்சி. அதனால எப்படியும் உங்களுக்கு வந்து நன்மைகளை அதிகமாக வாரி வழங்கக்கூடிய ஒரு அமைப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பாங்க அப்படிங்கிறத முற்றிலும் உண்மை. ஜாதக ரீதியாக தசாநாதனையும் புத்திநாதனுக்கு உண்டான வழிபாடுகளை செய்யும் பொழுது மிகப்பெரிய மாற்றங்கள் லைஃப்ல இருக்கும் அப்படிங்கிறது தான் நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சின்ன அட்வைஸா கூட நீங்க எடுத்துக்கோங்க. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவிழை சரணம்.
ஸ்ரீ குருபியோ நமஹ. இது ஸ்ரீ முத்துக்காளி ஜோதிடம். நான் ஆஸ்ட்ரோ முத்து ரமா பாலாஜி, கோவையிலிருந்து. இப்போ நம்ம பார்க்க இருக்கிற இந்த பதிவு ராகு கேது பெயர்ச்சி மே மாதம் 18ஆம் தேதி நடக்க இருக்கு. அதற்கு உண்டான பலன்கள் கன்னியா ராசி கன்னியா லக்னக்காரர்களுக்கு. இப்போ கன்னியா ராசி கன்னியா லக்னத்திற்கு இது நாள் வரை உங்கள் ராசி லக்னத்திற்குள்ளேயே இருந்த கேது பகவான் விலகி 12ஆம் இடமான சிம்ம ராசிக்கு போக போறார். அதே போல 7ஆம் இடத்தில் இருந்த ராகு பகவான் 6ஆம் இடத்திற்கு வரப்போறார். இப்போ இந்த ராகு கேதுக்கள்ங்கிறவங்க வந்து வக்ர கிரகங்கள் அப்படிங்கிறதுனால ரிவர்ஸில் தான், ஆன்டி கிளாக் வைஸ் தான் அவங்களுடைய மூவ்மெண்ட்டுங்கிறது இருக்கும். அவர்களுடைய இயல்பு என்ன அப்படின்னா, இருக்கிற இடத்துல என்ன பலன் நடந்துட்டு இருக்கோ அதை அப்படியே தலைகீழாக மாற்றியும் தருவாங்க.
ராகு வந்து ஆரம்பத்தில் ரொம்ப எல்லாத்துலேயும் ப்ராமிசிங்காக நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுத்துட்டு போகிற நேரத்தில் ஒரு பாடத்தை சொல்லி கொடுத்துட்டு போவார். ஆனால் கேது பகவான் என்ன பண்ணுவார்னா, ஆரம்பத்திலே நிறைய டிசப்பாயின்மெண்ட்டையும் சறுக்கல்களையும் நம்மளை வந்து ஃபேஸ் பண்ண வச்சுட்டு போகும்போது நல்ல பலன்களை நம்ம அதில் ஜெயிக்க வச்சுட்டு போவார். எந்த பாவகத்தில் அவங்க உட்கார்ந்துருக்காங்களோ அது சம்பந்தமான விஷயங்களை முழுக்க அந்த இடத்தையே ஆக்கிரமிப்பு பண்ணி அங்கே இருக்கக்கூடிய கிரகங்களுடைய பலன்களையும் தனதாக்கி கொண்டு தருவார்கள் ராகு கேதுக்கள். இப்போ ஆறாம் இடத்துல ராகு வர்றது நல்லதா அப்படின்னு கேட்டால் ரொம்ப அருமையான பிளேஸ்மெண்ட் அது. இப்போ உங்களுக்கு இருக்கிறது வந்து எப்படின்னா, 7ஆம் இடத்தில் சனி பகவான், 10இல் குரு, 6இல் ராகு, 12இல் கேது. இதுதான் இப்போ இருக்கக்கூடிய கிரகங்களுடைய அமைவு. இப்போ ஆறாம் இடத்து ராகு என்ன பண்ணுவார் அப்படின்னா, வேலை தொழில் விஷயமா உங்களை பெரிய பெரிய ஸ்டெப்பெல்லாம் எடுக்க வச்சு நிறைய மாற்றங்களை கொடுப்பார். ராகு கேத்துக்கள் தான் இருக்கக்கூடிய இடத்திற்கு முன்பின் மூன்றாம் பாவகங்களையும் சேர்த்து அவங்க வந்து வேலை செய்ய வைப்பாங்க. அப்போ என்ன ஆகும்னா, ராகு ஆறாம் இடம்னு சொன்னாலும் அவர் 4ஐயும் 8ஐயும் பாதிப்பார். அதே போல கேது வந்து 12ல உட்கார்ந்துருந்தா அவர் வந்து 10ஆம் இடத்தையும் பாதிப்பார், உங்களுடைய 2ஆம் இடத்தையும் அவர் பாதிப்பார். சரி, இப்போ இந்த ராகுக்கு வந்து குருவுடைய சுப பார்வையும் இருக்கு அப்படிங்கிறதுனால ஆறாம் இடத்திற்கு உண்டான பலன்கள் வந்து பல மடங்கு பெருகி தரும். இப்போ ஆறாம் இடம்ங்கிறது என்ன? ஒரு மனிதனுடைய கடன், நோய், எதிரி, வழக்கு, அவன் செய்யக்கூடிய வேலை, அதாவது சர்வீஸ், என்ன வேலை நம்ம செய்கிறோமோ, எங்கே எம்ப்ளாயியாக நம்ம இருக்கோமோ, அது ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எழுதுனீங்கன்னா அந்த விஷயங்கள், இது எல்லாமே ஆறாம் பாவம் தான் தரும். உடம்புல இருக்கக்கூடிய நோய் தொந்தரவுகளை குறிக்கக்கூடியது அதுதான். இப்போது இது நாள் வரையும் குரு பகவானுக்கு வந்து உங்களுடைய லக்னம் ராசியவே பார்த்துட்டு இருக்கார் இல்லையா? அப்போ என்ன ஆகும், உடம்புல ஏதோ காரணமே இல்லாமல் சில ஒரு அப்படியே நமக்கு ரொம்ப அலுப்பாக இருக்கிற மாதிரியும் ஏதோ உபாதைகள் லேசாக இருக்கிற மாதிரியும் கோடிட்டு காமிச்சிருப்பார். இப்போ வரக்கூடிய ராகு என்ன செய்வார் அப்படின்னா, என்ன தொந்தரவுகள் இருக்கோ அதை வந்து உங்களுக்கு வெளியில காமிச்சதற்குண்டான மருத்துவத்தையும் தேட வைப்பார். ஆறாம் இடத்துல உட்காந்துண்டு நீங்க வந்து ஒரு புது வேலைக்கு முயற்சி பண்றீங்கன்னா கட்டாயமா அது பலிதமாகும். நிறைய பேருக்கு புதிய வேலை கிடைக்கும், இடமாற்றம் உண்டு. அதாவது இருக்கிற இடத்துல இருந்து கொஞ்சம் டிராவல் பண்ணி போய் அந்த வேலையை செய்யக்கூடிய ஒரு ஒரு சூழ்நிலையில கொண்டு உங்களை உட்கார வைப்பார். இடமாற்றத்தை கட்டாயமா கொடுப்பார். வேலைக்காக நம்ம வந்து அலைச்சல் இருக்கிற மாதிரி இருக்கும். தொழிலில் வந்து நிறைய மாற்றங்களை கொடுப்பார். ஏற்கனவே நான் செஞ்சுட்டு இருக்கிற தொழிலில் புதுசாக நான் வந்து ஒரு ஒரு இன்னொரு அடிஷ்னலாக ஒரு வேலையும் சேர்த்து செய்ய போகிறேன், சில புதுமைகள் அதில் புகுத்த போகிறேன், அந்த மாதிரி விஷயங்களையும் கொடுப்பார். ஏன்னா 10ல் உட்கார்ந்துருக்கிற குரு வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இருக்கிற பதவியை பறிச்சிருவார், வேலை இல்லாமல் போயிடும்னு அர்த்தம் கிடையாது. 10ல் உட்கார்ந்துருக்கிற குரு வந்து உங்களுடைய இரண்டாம் இடத்தையும் பார்க்கும்போது வருமானத்திற்கு ஒரு வழி பண்ணிடுவார். கட்டாயமா ஒரு வேலையோ ஒரு தொழிலோ இருந்தால் தானே உங்களுக்கு அங்கே வருமானம் வரும். அப்போ கட்டாயமாக இருக்கக்கூடிய பதவியிலிருந்து ஒரு மாற்றத்தை கொடுத்து உங்களை உயர்ந்த இடத்துல தான் அவர் வைக்க போறார். ஏன்னா 2, 4, 6ஆம் இடங்களுக்கும் குரு பார்வைப்படுறது. அப்போ 6ல் ராகு உட்கார்ந்துருக்கும் போது கட்டாயமாக வேலை கிடைக்கும். ஆனால் வேலைக்கு போகிற இடத்துல நிறைய எதிர்ப்புகளையும் சம்பாதித்துக் கொள்வீர்கள். எதிரிகள் நிறைய வளருவாங்க. ஆனால் அவர்களை எல்லாம் நீங்கள் வென்று நீங்கள் தான் வெற்றியாளராக வெளியில் வருவீங்க. எங்கே போனாலும் அங்கே உங்களுக்கு ஒரு காம்படிட்டர் இருப்பார். பொதுவாகவே வந்து கன்னியாராசிக்காரர்கள் எப்படின்னா ரொம்ப கொஞ்சம் ஒரு தாராள மனப்பான்மையோடு இருப்பீங்க, ரொம்ப ஒர்க்கஹாலிக்காக இருப்பீங்க, எல்லா வேலையும் நீங்களே இழுத்து போட்டுன்னு பண்ணுவீங்க. ஆனால் அதுக்கு உண்டான ஒரு ரெக்கக்னேஷனோ ரெம்யூனரேஷனோ கரெக்டாக கிடைக்கிறதா, வேலைக்கு தகுந்த சம்பளம் தானா அப்படின்னா நீங்கள் இன்னும் அதற்கு அதிகமாகவே தகுதி படைத்தவர்கள். ஆனால் உங்களுக்கு அங்கே கம்மியாக தான் கிடைக்கும். ரொம்ப சில பேர் மட்டும்தான் ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்டரியாக அவங்களுக்கு போயின்னு இருக்கும். ஏன்னா காலபுருஷனுக்கு 6வது இடத்துல நீங்கள் இருக்கீங்க. உங்களுடைய உழைப்பால் பலனடைந்தவர்கள் ஏராளம். ஆனால் நீங்கள் ஒரு உதவின்னு யார்ட்டையும் கேட்க மாட்டீங்க. உங்களுக்கு செய்யணும்னு நினைக்கும் போது யாருக்கும் செய்யறதுக்கு மனசு வராது. நீங்கள் கன்னியாராசிக்காரர்கள்லாம் கீழே கமெண்ட் பண்ணுங்க, எத்தனை பேருக்கு இது உண்மை பொய்ன்னு சொல்லிட்டு. நீங்கள் ஒருத்தருக்கு உதவி பண்ணணும் அப்படின்னா ரொம்ப டு the heart அதை எடுத்துன்னு அவங்களுக்கு ரொம்ப ஆத்மார்த்தமாக பண்ணுவீங்க. ஆனால் உங்களுக்கு ஒரு தேவைன்னு வரும்போது உங்களை பார்த்து அவங்களுடைய பொறாமை தான் அங்கே மேலோங்கி இருக்குமே ஒழிய உங்களுக்கு செய்யணுங்கிற மனசு அவங்களுக்கு வரவே வராது. ஆனால் நீங்கள் தெரிஞ்சுட்டே அதை நீங்கள் மைண்ட் பண்ண மாட்டீங்க. அதுதான் உங்களுடைய குணமாக இருக்கும். அதனால ஒன்றும் தப்பு கிடையாது. நம்மளுடைய நல்ல எண்ணமாக இருந்தது அப்படின்னா நம்ம மேன்மேலே வளரத்தான் போகிறோம். இப்போ குரு வந்து உங்களுக்கு வந்து வேலைக்கு உண்டான மாற்றத்தை கொடுப்பார். இந்த இடத்துல எனக்கு கிடைச்சா நல்லா இருக்கும், இந்த மாதிரியான ஒரு பொசிஷன் எனக்கு இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு யாரெல்லாம் ஒரு ஏக்கத்துடன் இருந்தீர்களோ அவர்கள் எல்லாத்துக்கும் இந்த மாதிரியான நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். அதன் மூலமாக தன பாவகம் இருக்கு இல்லையா, 2ஆம் இடம், குடும்பம் நல்லா இருக்கும். இத்தனை நாள் வர குடும்பத்தில் வந்து ஒரு சிரிப்பு இல்லாமல், நீங்களே முகத்தில் ஒரு சிரிப்பு இல்லாமல் தான் இருந்திருப்பீங்க. ஏன்னா கேது வந்து உங்கள் ராசிக்குள்ளே இருக்கும்போது என்ன பண்ணுவாருன்னா காரணமே இல்லாமல் நமக்கு ஒரு மன அழுத்தத்தை கொடுப்பார். அது வந்து இந்த காரணம் நம்மளால ஸ்பெசிஃபிக்காக சொல்ல முடியாது. ஆனால் ஏதோ ஒரு விட்டேத்தியாக இருக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு விரக்தியான மனோபாவம், அதை கேது கொடுத்துட்டே இருப்பார். நமக்கு நடக்கிற விஷயங்கள் வந்து நமக்கு ஏற்றதாக இல்லையோ அப்படின்னு ஒரு எண்ணம் வரும். சொன்ன மாதிரி நான் செய்கிற வேலைக்கு ஏற்ற எனக்கு வந்து திறமை பத்தலையா, இல்லாட்டி எனக்கு அதுக்கேற்ற சம்பளம் கொடுக்கலையே, அப்போ நான் தான் அதுக்கு வந்து கேப்பபிளாக இல்லையா, இந்த மாதிரி நம்மளை பற்றின ஒரு தாழ்வு மனப்பான்மையும் நிறைய பேருக்கு வரும். ஒரு எண்டுக்கு கன்னியாராசிக்காரர்கள் வந்து ரொம்ப டிப்ரெஷன் மோடுக்கு போயாச்சு. இப்போ ஓரளவு ரிலீவ் ஆகி வெளியில் வந்திருப்பீங்க. இப்போ வந்து அடுத்தது அந்த லிஸ்ட் டார்கெட்டில் இருக்கிறது வந்து சிம்மராசிக்காரர்கள். சிம்மராசிக்காரர்கள் கதை வந்து ரொம்ப ரொம்ப மோசம். ஏன்னா அவங்க வந்து எல்லா பக்கமும் அவங்களுக்கு இடி. அதனால சிம்மராசிக்காரர்கள் வந்து இப்போ அடுத்த மன அழுத்தத்திற்கு அவங்க தயாராக இருக்காங்க. கன்னியாராசிக்காரர்கள் வந்து கேது நகர்றதுங்கிறது ஒரு பெரிய ரிலீஃப் உங்களுக்கு. 12ஆம் இடத்துல உட்காந்து கொஞ்சம் கனவு தொல்லையை கொடுப்ப, கொஞ்சம் சரியாக தூக்கம் இருக்காது. அந்த இடத்தை சுருக்குவார்னா என்ன அர்த்தம்? அதில் வந்து ஒரு அதிருப்தியை கொடுத்துருவார். ஸ்டார்டிங்லேயே 12ஆம் இடம் சம்பந்தமான ஒரு அதிருப்தியை கொடுத்துருவார். அப்படின்னா என்ன அர்த்தம்? 12ஆம் இடம்ங்கிறது என்ன? அயனம், சயனம், போகம், உங்களுடைய சந்தோஷங்கள் எல்லாமே. அப்போ அதில் வந்து ஒரு கஷ்டத்தை கொடுப்பார். ஸோ அது ரிலேட்டடான விஷயங்களை நமக்கு கொஞ்சம் திருப்தியே இருக்காது. என்னடா அது எனக்கு மட்டும் இப்படி இருக்கே, வெளிநாட்டு முயற்சி பண்ணுறேன் அது சக்ஸஸ் ஆக மாட்டேங்குது, இந்த மாதிரி எல்லாம் யோசிச்சுட்டே இருப்போம். நமக்கு மட்டும் இத்தனை தடங்கல்கள் வருது அப்படின்னு. கேது வந்து என்ன பண்ணுவார்னா நிறைய தடங்களை கொடுத்துட்டே இருப்பார் அந்த வேலையை செய்ய விடாமல். சனி வந்து தாமதப்படுத்துவார். ஆனால் கேது வந்து அப்படியே கட் பண்ணி விட்டுருவார். அது தடைகளை கொடுத்து நம்மளை இது விலக்கி வச்சிருவார். அப்புறம் நம்ம அதை பற்றி ஃபுல்லாக புரிஞ்சுட்டதுக்கு அப்புறமா அந்த விஷயத்தில் நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சக்ஸஸை கொடுப்பார். அப்போது 6ஆம் இடத்து ராகு வந்து உங்களுக்கு ஃபைனலாக அவர் கொடுக்க போகிறது வெற்றி தான். ஆனால் அது நிறைய விஷயங்களில் வந்து தடங்கல்கள் வந்துட்டே இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? கிவ் அப் பண்ணாமல் இருக்கணும். அந்த இடத்துல நம்ம மனதினுடைய அந்த தன்னம்பிக்கையை நம்ம வளர்த்துக்கணும். நம்மளால் இது முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பணும். இது எல்லாத்துக்குமே உங்களுக்கு என்ன இருக்கும்னா, இது நாள் வரைக்கும் குருவுடைய பார்வை உங்கள் ராசி லக்னத்துக்கு விழுந்ததுனால நீங்கள் ஓரளவு சமாளிச்சுட்டே வந்துட்டு இருந்தீங்க.
ஆனால் இனி காலத்துலையும் என்னென்னா, இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒரு புது என்விரான்மெண்ட்டில் உங்களை போய் உட்கார வச்சு உங்களுடைய தனி திறமைகளை உங்களை வளர்த்துக்க வைப்பார். 4ஆம் இடம்ங்கிறது வந்து வித்தைஸ்தானம். நிறைய பேர் வந்து படிக்கிறதுக்கு நான் லோன் போட போகிறேன், வேலைக்கு நான் வந்து எனக்கு அடுத்து நான் ஒரு ப்ரமோஷனுக்காக ஒரு எக்ஸாம் எழுதுறேன், அதெல்லாம் சூப்பராக நீங்கள் வந்து பாஸ் பண்ணி வரலாம். அதில் எல்லாத்துலேயுமே அதாவது உங்களுடைய தகுதி திறமையை வளர்த்து கொண்டு உங்களை அடுத்த லெவலுக்கு உயர்த்த போகிறது இந்த ராகு கேது பயிற்சி. அதற்கு கை கொடுக்கக்கூடியதாக இருக்க போகிறவர் யாருன்னா குரு பகவான் இருப்பார். உங்களுடைய வேலை தொழில் எல்லாத்துலேயுமே உங்களுக்குன்னு ஒரு தனித்துவம் இருக்கும் இல்லையா, அதுவும் உங்களுடைய ஒரு புதிய ஒரு டெக்னாலஜியை புகுத்தி நான் அதை செய்ய போகிறேன். நிறைய ஆண்டர்பிரனியர்ஸ் இருக்கீங்க, நிறைய பேர் வந்து சுயதொழில் பண்ணுறவங்க இருக்கீங்க அப்படின்னா நீங்களே வந்து ஒரு புதிய விஷயத்தை அதில் புகுத்தி அதன் மூலமாக நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. அதனால தைரியமாக நீங்கள் வந்து எந்த காரியத்திலையும் துணிந்து இறங்கலாம். மனசில் இருக்கக்கூடிய தயக்கங்களை உதற வேண்டும். அதுதான் நீங்கள் ஃபஸ்ட்டு செய்ய வேண்டிய வேலை. ஏன்னா கேது பகவான் ராசிக்குள்ளே இருந்து வந்து உங்களை அப்படியே அழுத்தி வச்சிருப்பார், எதுவுமே புதுசாக செய்ய முடியாதபடி அழுத்தி வச்சுட்டு இருப்பார். இப்போ சனி பகவான் அந்த இடத்துக்கு வந்து நேராக உங்களை 7ஆம் இடத்துல இருந்து பார்க்குறாரு. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் இன்னும்னா கொஞ்சம் சோம்பலை விட்டுறணும். அதே போல் எதிராளி யாரு அப்படிங்கிறத கொஞ்சம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். அதை மட்டும் நீங்கள் ரொம்ப பிளைண்டாக நம்பிடக்கூடாது. இது நாள் வரைக்கும் உங்களுக்கு யார் நண்பனாக இருந்தால் அவனே இப்போ எதிரியாக மாறுவான், நண்பனாக இருந்தவனே எதிராளியாக மாறுவான். இப்போ தான் நீங்கள் கண்டுபிடிப்பீங்க அந்த பிளாக் ஷீப் யாருன்னு சொல்லிட்டு. அதனால பார்த்து அனலைஸ் பண்ணி மனிதர்களோட பழக வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். பொதுவாகவே 7ஆம் இடத்துல ராகு இருக்கும்போதே நம்ம வந்து பொதுவாக சொல்கிற கருத்து என்ன அப்படின்னா, எதிரில் பார்க்குறத அப்படியே நம்பக்கூடாது பிளைண்டாக. கொஞ்சம் மனிதர்களை எடை போட கற்றுக்கொள்ள வேண்டும். அதில் கன்னியாராசிக்காரர்கள் ரொம்ப கைதேர்ந்தவர்கள், திறமைசாலிகள் தான். ஒரு ஆள் பேசுகிறத வச்சே நீங்கள் வந்து அவன் நம்மக்கிட்ட என்ன ஆட்டிடியூடோட என்ன ஒரு எதிர்பார்ப்போட பேசுகிறாங்கங்கிறத நீங்கள் வந்து எடை போட்டுருவீங்க. ஆனால் இந்த காலகட்டம் கொஞ்சம் நீங்கள் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டிய காலகட்டம். இதில் மட்டும்தான். மற்றபடி மாற்றங்கள் வந்தால் மனசுக்கு பிடிக்காட்டி கூட பரவாயில்லன்னு ஏற்றுக்கோங்க. ஒரு புதிய ஒப்பந்தம் நீங்கள் போடுறீங்க, அவங்க வந்து உங்களை சைன் பண்ண சொல்கிறாங்க அப்படின்னா முன்னாடியே அவங்க சொல்லக்கூடிய அந்த கண்டிஷன்ஸ் என்னெல்லாம் விஷயங்கள் இருக்கும் தெளிவாக ரிட்டனில் வாங்கிக்கோங்க. எதையுமே வாயால் பேசி ஒத்துக்கிறதுக்கு பதிலாக எல்லாத்தையுமே வந்து கைப்பட எழுதி நீங்கள் கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி அதை ஒரு தடவைக்கு 2 தடவை படிச்சு பாருங்கள். மற்றபடி நல்ல சொத்து சேர்க்கை இருக்கும், ஆடம்பரமான வீடு வாங்கலாம், வாகனம் வாங்கலாம். ஏன்னா 4ஆம் இடத்திற்கும் குரு பார்வை படுறது இல்லையா, கடன் வாங்க வைப்பார். அந்த கடனே வந்து ரொம்ப பெருசாக வாங்க வைப்பார். அப்போது நிறைய பணம் செலுத்தி நீங்கள் அந்த வீட்டை வாங்குற மாதிரி இருக்கும். நீங்கள் பிளான் பண்ணது ஒன்றா இருக்கும், உங்களுடைய பட்ஜெட் ஒன்றா இருக்கும். ஆனால் நீங்கள் வாங்குற வாகனமோ வீடோ உங்களுடைய பட்ஜெட்டோட கொஞ்சம் கூட ஜாஸ்தியாக போயிடும். அதனால் அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் நீங்கள் கையை சுருக்கிக்கணும். அதற்கேற்ற வருமானத்தை அவர் கொடுத்துருவார். ஆனால் அதை வந்து நீங்கள் கொஞ்சம் ப்ராப்பராக நீங்கள் அதை வந்து பிடிச்சி வச்சுக்கணும். சம்பாதிக்கிற பணத்தை ஓரளவு நம்ம வந்து சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் தேவை. ஏன்னா ரொம்ப அப்படியே கை லூஸாக விட்டு நீங்கள் அதுப்பே செலவழிச்சிட்டிங்கன்னா அடுத்து கொஞ்சம் கஷ்டமாகும். அதனால் இந்த 1.5 வருடங்கள் வரப்போகிற அந்த வருமானம், அதுவும் பர்டிகுலராக அடுத்த மே மாதம் வரைக்குமே குரு பகவான் மணி ஃப்ளோவில் எந்த தடங்களையுமே பண்ண மாட்டார். 2ஆம் இடத்துக்கு அவருடைய பார்வை இருக்குது. புதுசாக ஒரு வேலையில் மாற்றி நீங்கள் போகிறீங்க, ஏதோ ஒரு ப்ரமோஷன் கொடுக்குறாங்க, ஒரு இன்க்ரிமெண்ட் வருது, எல்லாத்தையும் நல்லா சேவ் பண்ணி வைங்க. அது நல்ல ஒரு ஃபிக்ஸட் அசட்டாக ஒரு நல்ல முதலீடாக மாற்றுங்க. ஆனால் அதே நேரத்தில் கடன் வாங்கும்போது கொஞ்சம் கையை சுருக்கி கொள்ளுங்கள்.
நம்மளால் இது முடியுமா, நம்மளால் இதே அளவு நம்மளால் அடைக்க முடியுமா இந்த போகிற காலத்தில் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சுட்டு இப்போ இருக்கிற கடனை நீங்கள் வாங்குறது நல்லது. மற்றபடி இந்த ராகு கேது பயிற்சி நல்ல வளமான வாழ்க்கைக்கு ஒரு அடித்தளம் போடும். அதே நேரத்தில் கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வோட ஒரு ப்ராப்பர் பிளானிங்கோடு நீங்கள் அப்ரோச் பண்ணக்கூடிய ஒரு காலமாகத்தான் இருக்கிறது. நன்றி.
கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த ஆண்டு சரியா வந்து 10ஆம் இடத்துல குரு இருக்கு. இந்த ஆபீசர்ஸ், கன்னிராசி சேர்ந்த அலுவலர்கள், ஆபீசர்ஸ் எல்லாருமே தங்களுடைய அலுவலக அறையில் கவனமாக, தனக்கு மேல உள்ள அதிகாரியிடம் கவனமாக இருக்க வேண்டும். ஏன் அப்படின்னா 10ஆம் இடம் பதவி நாசம் சொல்லுவாங்க. 10ல குரு என்றால் பதவியில பிரச்சனைம்பாங்க. பதவினா வேலையில் தனக்கு உள்ள போஸ்டிங்ல பிரச்சனை வரும். அப்ப வேலை செய்யும் இடத்தில் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள். வியாபாரிகள் அதாவது தொழிலில் வேலைக்காரர்கள்ட்ட கவனமாகவும் அது அனுசரணையாக இவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. இது ஏன்னா இந்த ஜாதகம் என்பது அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தக்கவாறு தன்னை மாற்றிக்கிறதுக்காக தான் இது ஒரு வாய்ப்பாக நம்ம எடுத்துக்கிறோம். ஆக இது அப்படியே நடந்துருமானா நடக்கக்கூடாதுங்கிறது தான் இதை சொல்கிறோம் முன்கூட்டியே. இவங்க கொஞ்சம் தன்னுடைய நிலையை மாற்றிக்கொண்டால் அங்கே மாறும். அது ஒன்று. அது இந்த மாதிரி விஷயங்கள் நடக்க வாய்ப்பு இருக்கு. அதிகாரிகள் கோபம், தனக்கு மேலே உள்ளவனுடைய கோபம், இவங்களுக்கு வந்து வியாபாரிகளுக்கு வேலை செய்யக்கூடியவங்க மூலமாக ஒரு சில பிரச்சனைகள், இது இந்த மாதிரிலாம் இருக்கும். இது அவங்க அனுசரித்து போயிட்டாங்கன்னா கொஞ்சம் சரியாகும். இதில் வந்து பார்க்கும்போது சனீஸ்வர பகவான், இப்போ சனி வந்து 7ல் இருக்கார். அப்போ சப்தமஸ்தானத்தில் இருக்கார். அப்போ 6ஆம் வீட்டுக்கு அதிபதி 7ல் போய் கேந்திரம் வாங்குறார். அப்போ தொலைதூர செய்திகள், தொலைதூரத்துலேருந்து அந்த கம்யூனிகேஷன் வந்து ஒரு நல்ல சிறப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அந்நிய சொந்தங்களில் இந்த கன்னிராசி சேர்ந்தவங்களுக்கு அந்நிய சொந்தங்கள், அதில் இருந்து வந்து மாப்பிள்ளை, வரன்கள், பொண்ணு இந்த மாதிரி அமையலாம். வந்து பெண்களுக்கு ஆண்களும் ஆண்களுக்கு பெண்களும் புதிய சொந்தமாக இருந்து திருமணம் முடிவதற்கான வாய்ப்புகள் இந்த ஆண்டு இருக்கு. அதே போல் கன்னிராசி என்பதற்கு இந்த ஆண்டு காதல் ஜெயிக்காது. ஏன் அப்படின்னா 7ல சனி உட்கார்ந்துருக்காரு. அந்நிய சொந்தமாக இருக்க வேண்டும். அதாவது அயல் நாட்டு, இப்போ ஒன்றும் இல்லை, யாருக்கு இந்த கன்னிராசியில காதல் ஜெயிக்குன்னா அயல் மொழி பேசக்கூடிய இருக்கணும். அயல் நாட்டுக்காரனாக இருந்தால் அவன் வேற நாடு, அதாவது அந்தந்த நபர்களுக்கு அடுத்தடுத்த மொழியாக அது இருக்கணும், அந்நிய மொழியாக இருக்கணும். அந்நிய மொழியாக இருந்தால் அப்படிப்பட்டவரோட தொடர்பு இருக்கும் பொழுது அப்படிப்பட்ட திருமணம் நடக்குவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அந்நிய பாஷை, அது ஆங்கில பாஷை பேசக்கூடியவன் சனின்னு சொல்லுவாங்க, அயல் பாஷை. அப்ப மாற்றார்களுக்கான அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் கடல் கடந்து கூட போய் காதல் சேர்வதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதே மாதிரி திருமணம் முடியும் கண்டிப்பா. அந்த திருமணம் சிறப்பாக அவங்க மாற்றிக்கணும், அது ஒரு விஷயம். அதே மாதிரி கன்னிராசிக்கு இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னா, இது 10ஆம் இட குரு இருந்தாலும் அவர் பார்க்குற இடம் வந்து அருமையான ஒரு இடம். 4ஆம் வீட்டை பார்க்குற சுகலாபஸ்தானம், வீடு கட்டுறதுக்கான அமைப்பு ஏற்படும். வண்டி வாகன யோகம், வீடு கட்டுற யோகம், இடம் வாங்குற யோகம்லாம் கன்னிராசிக்கு உறுதியாக ஏற்படும். அந்த மாதிரி எண்ணங்கள் வந்து நல்லா இருக்கும். அதே மாதிரி கன்னிராசியை சேர்ந்த அவங்களுடைய தாய்மார்கள், தாய் சம்மந்தப்பட்டவங்களுக்கெல்லாம் நல்லதான ஒரு அவங்களுக்கு நோய்கள் இருந்தால் கூட சரியாக போயிடும். ரெண்டாவது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் ஏழாம் இடத்தையும் பார்க்குறாரு. அதே மாதிரி இங்கிட்டு பார்க்கும்போது அவங்களுக்கு ஆறாம் வீடு, அதாவது வேலை வாய்ப்பு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. புதிய வேலை வாய்ப்பெல்லாம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. எப்படி பார்த்தாலும் கன்னிராசி 70 மார்க்குகளை இது பெற்றுக்கிறது. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு ஒரு வகையில் நல்ல ஆண்டு தான் அப்படின்னு நம்ம சொல்லலாம்.